Hi hello friends, welcome back to our channel Sajaco. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபியோடு தான் உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன். என்ன ரெசிபின்னு தெரிஞ்சுக்க உங்களுக்கும் ஆவலாக இருக்கா? ரொம்பவும் டேஸ்டியான உண்டகளியா தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி போன்லெஸ் மட்டன் எடுத்திருக்கேன். அது கூடவே மிளகு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மிளகுடைய காரம் உடலுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம சீரகம் சோம்பு ரெண்டையுமே அது கூட மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது கூடவே இப்போ நம்ம பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மட்டன் கட்லெட்டில் பொட்டுக்கடலை ஆட் பண்ணுறதுனால Cutlet ரொம்பவும் கிறிஸ்பியாகவும் நல்ல ஒரு டெக்ஸ்சராகவும் நமக்கு கிடைக்கும். சுவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் then கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சளில் மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குது. ஸோ உணவில் கண்டிப்பாக மஞ்சள் ஒரு பிஞ்சாவது நம்ம சேர்த்துக்கிடணும். இது கூடவே தேங்காய் துருவலும் ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாயும் நம்ம வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் கண்டிப்பாக அதையே ஆட் பண்ணுங்கள். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, ஸோ நான் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது கூட ஒரு முட்டையை நம்ம உடச்சி ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் then இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. அகெயின் ஒரு முறை பல்ஸில் விட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்ட ஆட் பண்ணிக்கலாம், otherwise no problem. But taste and smell நல்லாயிருக்கும். அகெயின் ஒரு முறை நம்ம அரைச்சி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் undakaliya மிக்ஸ் நமக்கு ரெடி ஆகிடும். undakaliya மட்டனில் மட்டும்தான் செய்ய முடியும்னு கிடையாது, ப்ரான் அண்டு பீஃபில் கூட செய்யலாம். கண்டிப்பாக அகெயின் ப்ரான் அண்டு பீஃபில் நான் undakaliya செஞ்சேன்னா அந்த ரெசிபியும் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிப்பேன். இப்போ நம்ம உண்டகளியாவை ஃப்ரை பண்ணலாம். டீப் ஃப்ரை பண்ண போகிறது இல்லை, ஜஸ்ட் ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதுக்காக வேண்டி தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஈரமான கைகளால் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு உருண்டைகளாக எடுத்து கையிலேயே தட்டி நம்ம வடை மாதிரி போடலாம். பீஃப் அண்டு மட்டன் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால சிம்ல வச்சு தான் நம்ம குக் பண்ணணும். ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நெக்ஸ்ட் பேட்சையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான கிறிஸ்பியான undakaliya ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சா பருப்பான ரசம் மற்றும் இன்னும் நிறைய உணவுகளோடு இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி இதை செஞ்சு தரும்படி கேளுங்க. ஒரு முறை சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆகிடுவீங்க. மீண்டும் மீண்டும் செஞ்சு கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. எப்பொழுதும் போல் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எதிர்பார்த்த வண்ணம் இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு புது ரெசிபியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sajaco.